சமைப்பது ஒரு கலை. அறுசுவை என்பார்கள். ஆறு சுவையும் அதில் கலந்திருக்க வேண்டும். அது ஒரு சமையற்கலை. அந்த வகையில் இப்பொழுது உங்களுக்கெல்லாம் ஒரு சமையலை நான் அறிமுகப்படுத்துகிறேன். அது காமினி சமையல். பலவிதமான சாப்பாடுகள், உணவு வகைகள் எப்படி செய்வது என்பதெல்லாம் அந்த யூடியூபில் இருக்கிறது. I am promoting that video, Kamini சமையல். காரணம், அது எனது மகளது யூடியூப் சேனல் பெயரே காமினி சமையல். மைக்ரோபயாலஜி படித்த ஒரு பட்டதாரி. இந்த சமையல் எல்லாம் அறுசுவை பற்றி எனது மனைவி, மகளுடைய தொல்லம்மா அவர்கள் கொடுத்த டிப்ஸு தான். ஒரு அறுசுவையை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் மனதில் இருந்தது. 50,000 இல்லை 30,000த்திற்கும் மேற்பட்ட வீடியோக்கள் பதிவிறக்கம் செய்யப்பட்டுள்ளது யூடியூபில். ஃபாலோவர்ஸ் அதிகம், 30,000த்திற்கு மேலே சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறார்கள். அதையெல்லாம் நான் பார்க்கும் பொழுது, கேட்கும் பொழுது பெருமையாக இருக்கிறது. ஏனென்றால் வீட்டிலே அடுப்பூதும் பெண்களுக்கு கல்வி எதற்கு என்ற காலம் மாறி இப்பொழுது எல்லோரும் படிக்க வேண்டும், டாக்டராக வேண்டும், என்ஜினியராக வேண்டும், விஞ்ஞானியாக வேண்டும். எல்லா துறையிலும் இராணுவத்தை உட்பட எல்லா துறையிலுமே அவர்கள் மேம்பட்டு விளங்க வேண்டும் என்ற காலம் தற்பொழுது நடக்கின்றது. எனவே நீங்கள் இந்த காமினி சமையல் அதனுடைய லிங்க் தொடர்பை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். அதை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் அந்த வீடியோவை உங்கள் மனைவிக்கு அல்லது கணவருக்கோ அல்லது உறவினர்களுக்கோ நீங்கள் பகிரலாம். எல்லா விதமான சமையல் டிப்ஸும் இருக்கிறது. வீணாக போகக்கூடிய பொருள்களை எப்படி அதை நாம் அருமையாக உபயோகப்படுத்த முடியும் என்பதுதான் அந்த காமினி சமையலில் இருக்கக்கூடிய டிப்ஸ். ரொம்ப ரொம்ப உபயோகரமாக இருக்கும். அதனால்தான் பல சப்ஸ்கிரைபர் பெண்களாக இருக்கிறார்கள். இதை காணும் எல்லோருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவர்களுக்கு உபயோகமாக இருக்கக்கூடிய அந்த டிப்ஸுகளை பகிருங்கள். ஏனென்றால் உங்கள் சமையல் நேரம் மிச்சமாகும். சமைக்கும் பொழுது வீணாக போடிய பொருள்கள் உபயோகரமான பொருளாக மாறிவிடும். அதனால்தான் இந்த பதிவு. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் செவிமடுத்ததற்கும் நன்றி கூறி இந்த பதிவை நான் இத்துடன் முடிக்கிறேன்.